Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது இருபத்தஞ்சி ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலனை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷம். எதிர்பார்க்காத விஷயம் அனுகூலம் ஏற்றம். புதிய முயற்சிகள் அனுகூலம். திடீர் பயணங்கள் சந்தோஷத்தை தரும். விடுபட்ட தெய்வ வழிபாடுகள் ஒன்றன் பின் ஒன்றாக நடத்துவது ஆச்சரியம். மனதில் இருந்த தேவையில்லாத ஒரு பாரம், தேவையில்லாத கஷ்டம் நிவர்த்தி. எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை. புதிய பொறுப்புகளுக்கு செல்லக்கூடிய பிராப்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைக்கு மதிப்பு மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். சுபகாரிய தடைகள் டக்கென்று நிவர்த்தி. பயணங்கள் சந்தோஷம். குரு ஜென்மத்தில் இருப்பதனால் எல்லா விஷயத்திலும் இருந்த தடைகள் நிவர்த்தி. தேகாரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் தான் கவனம். தொழில் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், பயணங்கள் சார்ந்த விஷயம், முதலீடுகள் சார்ந்த விஷயம் அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுனம். மிதுன ராசிக்காரர்கள் வாகனத்தில் சிறிது கவனம். மேலதிகாரிகள் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் வாக்குவாதத்தில் கவனம். குடும்பமாகட்டும் வெளி வட்டாரமாகட்டும் மற்றவர்கள் மனம் நோகுகின்றபடி பேசினால் தேவையில்லாத ஒரு பல்பு வாங்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுவிடும். இளைஞர்களாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் மற்ற விஷயங்கள்லாம் சாதகம். குறிப்பாக தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய நல்ல காலகட்டம் என்பதை மிதுனம் உணர்ந்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகம். மன அழுத்தம், மன சோர்வு, ஒரு விதமான டிப்ரெஷன், என்ன சொல்வதென்று தெரியாமல் நமக்குள்ளாக புலம்புவது, விரயங்கள் அதிகம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்த சிக்கல்கள் படிப்படியாக தேவையற்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துவது கவனம். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கடகம் அதிக எச்சரிக்கை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்மம். லாபம் அனுகூலம் காணப்பட்டாலும் எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல விஷயம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படும். கொடுத்த வாக்கை குடும்பத்திலே வெளிவட்டாரத்திலே காப்பாற்றலாம். உள்ளூர் வெளியூர் பயணங்கள் திடீரென்று மேற்கொள்ளக்கூடிய நிலைமை. மனதில் இருந்த கஷ்டங்கள் பாரங்கள் படிப்படியாக குறையும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னி. தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சார்ந்த பயணங்கள் அனுகூலம். அதிலிருந்து ஏதாவது ஒரு சிறு குறையும் இன்று தீரும். ப்ரமோஷனில் இருந்த பாதிப்பு பேசி தீர்த்து கொண்டால் கண்டிப்பாக ஒரு இடமாற்றம் நிச்சயமாக ஏற்படும். வேலையே இல்லை என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்த கன்னியா ராசிக்காரர்களுக்கு உத்தியோகமோ தொழிலோ ஆரம்பிக்கக்கூடிய ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி உறவினர்களாலேயோ நண்பர்களாலேயோ ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். மேலதிகாரிகளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நாள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா. அக்கம் பக்கம் அண்டை அயலார் வீட்டு விஷயத்தில் கவனம். வெளியிடம் உத்தியோகம் மற்றவர்களுக்காக நீங்கள் வாழ்ந்ததெல்லாம் போதும். சிறிது சுயநலத்துடன் வாழ்வதற்கு இன்றையிலிருந்தாவது கொஞ்சம் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் உங்களிடத்தில் பிரச்சனைகள் சொல்வார்கள். ஆனால் உங்கள் பிரச்சனைகளை தெய்வத்தை தவிர வேறு யாரிடத்திலும் சொல்வதற்கு முடியாது. அதுபோல் ஒரு விசேஷமாக விசித்திரமான பிரச்சனையாகவே காணப்படும். துணை அல்லது மனம் விட்டு பேசுவது உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய இடைவெளிகளை குறைக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிகம். நாள் முழுவதும் சந்திராஷ்டம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். அதே சமயம் சனியுடைய ஆதிக்கம் வக்கரமாக இருப்பதனால் எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலம் காணப்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி வரும். உள்ளூர் வெளியூர் கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் கோபதாபங்கள் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் ஜெயம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு. துணை அல்லது துணைவியாருடன் மனமிட்டு பேசுங்கள். உங்களுக்குள்ளாக ஒரு இடைவெளிகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்வது நன்மை. ஒவ்வொருத்தருக்கும் பாசங்களுக்கு ஒரு குறையும் இருக்காது. ஆனால் இந்த பாழாய் போன ஈகோ தான் தேவையில்லாத குழப்பத்தை தரும். வெளியிடத்தில் வைத்து கொள்ளுங்கள் ஈகோ, குடும்பத்திலும் வைத்து கொள்வது எந்த விதத்தில் நியாயம். ஆனால் ஈகோ என்பது வெளியிலும் இருக்கக்கூடாது என்பது தான் தத்துவம். ஆக அந்த விஷயத்திலிருந்து நகர்ந்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். யோக பலத்தை அதிகமாக பெற்றுத்தரக்கூடிய அற்புதம். ஏற்றமும் அனுகூலமும் ஒன்று சேரக்கூடிய காலகட்டம். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகம் சார்ந்த விஷயம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். கொடுக்கல் வாங்கலில் இருந்த சிக்கல் தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். சோம்பலாக இருந்த ஒரு நிலைமை மாறுவது கண்கூடாக ஆச்சரியமான அமைப்பை ஏற்படுத்தும். பணவரவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ஏற்றம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மையடையக்கூடிய அமைப்பு. எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். உத்தியோகத்தில் காணப்பட்டிருந்த சிக்கல் டக்கென்று நிவர்த்தி ஏற்படுவதும், பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் கைகூடுவதும், அசையாமசையா பொருள் சேர்க்கை ஏற்படுவதும், குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் மனதிலும் ஒரு ஆனந்தமும் சந்தோஷமும் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீனம். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி உறவுகள் மேன்மையடையும். எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தொலைதூரத்திலிருந்து நன்மைகள், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய நல்ல காலகட்டம். உத்தியோகத்திலிருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியத்திலிருந்த சிக்கல் தீர தீர மனதில் ஒரு சந்தோஷம், தெளிவு. புதிய முயற்சிகள் பெரிய அளவுக்கு பிரமிப்பை ஏற்படுத்தும் மீனத்திற்கு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.